Good morning friends. என்னோடய பேர் லக்ஷ்மி. நான் வந்து வாங்கலில் இருக்கேன். கரூர் டிஸ்ட்ரிக்டில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கேன். இங்கே இருந்துட்டு ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸை நான் வீட்டில் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இதன் மூலமாக எனக்கு வந்து வார வாரம் இன்கம் வந்துகிட்ருக்குது. இப்போ வந்து இது எல்லாமே லேடிஸு நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். வாங்கல் கிராமத்தில் ஒரு 50 லேடிஸ் வச்சு நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஜாப் வந்து நீங்களும் எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா 8883924555 இந்த எண்ணை காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட பேசுங்க. நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் கூட இருந்து உங்களை கண்டிப்பாக சம்பாதிக்க வைக்கிறேன். ஓகேயா? ஸோ இந்த வாரம் வந்து நமக்கு வந்து அக்டோபர் ஃபஸ்ட் வீக் ஆயிடுச்சு. இந்த வாரத்தில் 3ஆம் தேதி தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். எனக்கு வந்து என்ன டார்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் கம்பெனிலேருந்து நமக்கு எந்த ஒரு டார்கெட்டுமே கொடுக்க மாட்டாங்க. இது வந்து செல்ஃப் டார்கெட் தான், நானே எனக்குன்னு சொல்லிட்டு வச்ச டார்கெட்டு. இந்த டார்கெட் பிரகாரம் நான் ஒர்க் பண்ணால் என்னால் இந்த வாரத்துக்கு மட்டுமே 5400 ரூபாய் இன்கம் எடுக்க முடியும். அதுக்காக நானே எனக்கான ஒரு கோல் செட் பண்ணி நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இப்படி ஒர்க் பண்ணும்போது எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4 மெம்பர்ஸ் மட்டும் தேவைப்படுவாங்க. இந்த 4 மெம்பர்ஸை நான் எடுத்து கொண்டு வரும்போது என்னால் 5400 ரூபாய் இன்கம் எடுக்க முடியும். ஸோ உங்களுடைய சப்போர்ட் வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன். ஆக்சஸ் யாரெல்லாம் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் வார வாரம் இந்த மாதிரி 5000 6000 இன்கம் அட்லீஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் மூலமாக தான் என்னால் இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ எனக்கு வந்து கால் பண்ணுங்கள் 8883924555. இது வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். யாரெல்லாம் வீட்டில் வந்து பேபிஸ் வச்சுருக்கீங்க, என்னால் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது, ஆனால் எனக்கு கையில் கொஞ்சம் வருமானம் இருந்தால் நல்லாயிருக்கும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களும் எனக்கு கால் பண்ணி பேசுங்க. அதே போல் யாரெல்லாம் ஒர்க்கு போயிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் சொல்லிட்டு வர வருமானம் பத்தலை, அவங்களும் எனக்கு கால் பண்ணி பேசுங்க. சம்டைம்ஸ் சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வீட்டில் மணி ப்ராப்ளம் இருக்கும், அவங்களும் எனக்காக எனக்கு கால் பண்ணி பேசுங்க. யாராக இருந்தாலும் சரி இந்த ஜாப் எடுத்து பண்ணலாம். இது வந்து ஒன்லி லேடிஸு நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் எங்கள் டீமில் வந்து ஜாயின் பண்ணி இந்த ஒர்க் எடுத்து பண்ணுங்கள். நாங்கள் எப்படி இன்கம் எடுக்கோமோ அதே மாதிரி உங்களையும் இன்கம் எடுக்க வைக்கிறோம். Thank you so much.